ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். வாங்க இன்றைக்கி ஒரு அகர் அகர் வச்சு ஒரு ரெசிபி வீடியோ செய்யலாம். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் ஒரு அரை டம்ளர் தண்ணி எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம வந்து அகர் அகர் ஒரு பத்து கிராம் ஒரு பேக்கெட், சரிங்களா? அதை வந்து அதில் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டுக்குவோம். இது வந்து இன்றைக்கி ஒரு பழத்தை வச்சு நான் செய்ய போகிறேன், சரிங்களா? அது என்ன பழம்னு பார்த்தீங்கன்னா கிர்னி பழம். அந்த பழ ஜூஸை வச்சு தான் நம்ம இன்றைக்கி அகரகர் செய்ய போகிறோம். நல்லாயிருக்கும் இன்ஷா அல்லாஹ். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுதான் இஃப்தாருக்கு இன்றைக்கி உள்ள ரெசிபி. இப்போ அகரகர் இந்த தண்ணியில் போட்டாச்சு. இது ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் நம்ம வந்து அடுப்பில் காய்ச்சிக்கணும், சரிங்களா? இப்போ அகரகர் நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை பொருத்திட்டு இப்போ அந்த அகரகரை நம்ம மெல்ட் ஆக்கிக்கலாம். இது மெல்ட் ஆகிற டைமில் வாங்க நம்ம பழ ஜூஸ் அடிச்சுக்குவோம். இது என்ன எல்லாம் இது என்ன பழம்னு பார்த்தீங்கன்னா கிர்னி பழம். இதை நம்ம வெட்டி ஜூஸ் எடுத்துக்க போகிறோம். எப்பவுமே கிர்னி பழம் வெட்டும்போது இப்படி வெட்டினீங்கன்னா ரொம்ப ஈஸியாக வெட்டிடலாம். நடுவில் உள்ள விதைகளை மட்டும் நம்ம எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம மிக்சியில் போட்டு ஜூஸ் எடுத்துக்கலாம், சரிங்களா? இவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. ரொம்ப ஈஸியாக வெட்டிட்டேன் பார்த்தீங்களா? ஓகே, இதை நம்ம சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி ஜூஸ் எடுத்துக்க போகிறோம். சின்ன சின்ன பீஸாக ஒரு மிக்சி ஜாரில் நம்ம கட் பண்ணி போட்டுக்கலாம். போட்டுட்டு இதுக்கு சுகர் இனிப்புக்கு தேவையான சீனியும் இதோட சேர்த்து நல்லா மிக்சியில் ஜூஸாக அடிச்சிட்டு வரலாம். இது நான் சீனி சேர்த்துருக்கேன், இதுக்கு தேவையான இனிப்பு. அகரகருக்கும் சேர்த்து இதுலேயே நான் சீனி ஆட் பண்ணிட்டேன். இப்போ இதை நம்ம மிக்சியில் அடிச்சிட்டு வந்துடலாம். இப்போ இதை நல்லா மிக்சியில் அடிச்சிட்டு வந்துட்டேன். இப்போ இதை நம்ம ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். ஒரு வடிகட்டியில் நம்ம வந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்குவோம். இப்போ வந்து நான் பால் வந்து காய்ச்சி ஆற வச்சுருக்கேன். அது நம்ம வந்து ஒரு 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 கிளாஸ்க்கான இதில் சேர்க்க போகிறோம். அதனால் நான் மிக்சி வந்து அதை அலசி இதோட நான் மிக்ஸ் பண்ணிக்க போகிறேன், சரிங்களா? ஆடை எது இருந்தாலும் நம்மளுக்கு கொஞ்சம் இது வந்து ஃபில்டர் ஆகிக்கும்.
பண்ணி இப்போ ஃபில்ட்ரு பண்ணிட்டேன். பால், கிர்னி பழ ஜூஸ் இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ அகர் அகரும் நல்லா மெல்ட் ஆயிடுச்சு, நல்லா காய்ச்சியாச்சு. இப்போ நம்ம இதை அதோட மிக்ஸ் பண்ண போகிறோம். இப்போ இந்த அகர் அகரோட நம்ம இந்த ஜூஸை வந்து மிக்ஸ் பண்ண போகிறோம். இது வந்து அடுப்பில் வச்சு காய்க்கக்கூடாது, சரிங்களா? நம்ம இறக்கி வச்சுட்டு இதை ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம ஒரு பிளேட்டில் ஊற்றி வைக்க போகிறோம். நம்ம ஒரு வாட்டி இனிப்பு செக் பண்ணிக்கலாம், டேஸ்ட் எப்படி இருக்குன்னு. இனிப்பு நல்லா சூப்பராக இருக்குது, தூக்கலாக போட்டிருக்கேன். இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு நம்ம ஊற்றி வச்சு பிளேட்டில் ஊற்ற போகிறோம். திரும்ப ஒரு பவுலில் ஊற்றிக்கலாம். இப்போ இது நம்ம பிளேட்டில் ஊற்றி வச்சது நல்லா செட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பழங்களை வச்சு சாப்பிடும்போது நம்மளுக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். சூப்பராக இருக்குது.